ஸ்ரீஹி ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீரங்கராமானுஜ மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீ ஜெயதேவ அஷ்டபதி. தவ கரகமலவரே நகமத்புத ஸ்ருங்கம் தவ கரகமலவரே நகமத்புத ஸ்ருங்கம் தளிதகிரண்ய கசிபுதனு ப்ருங்கம் தளிதகிரண்ய கசிபுதனு ப்ருங்கம் கேசவாத்ருத நரஹரிரூப ஜய ஜகதீசஹரே கேசவாத்ருத நரஹரிரூப ஜய ஜகதீசஹரே. மீனிங், ஜெகதீசனே, இவ்வுலகிற்கு இறையவ இறைவனே, உனக்கு மங்களம் உண்டாகட்டும். உயர்ந்த உன்னுடைய திருக்கரங்களின் நுனியில் அலங்காரம் போன்று விளங்கிடும் உன்னுடைய நகங்களின் அழகிற்கு தோற்கிறேன் நான். அழகும் வீரமும் ஒருங்கே வாய்க்கப் பெற்றவைகள் உன் நகங்கள். ஆம், அனாயாசமாக இரண்யனை முடித்த பெருமைக்குரியவைகள் அன்றோ அவைகள். நரசிம்ம அவதாரம். பக்த பாலகனை காக்க தூணிலிருந்து இறைவன் நரஹரியாக ஆவிர்பவித்த அவதாரம். மகா பாகவதனான பிரகலாதனிடத்தில் இரண்யன் செய்த கொடுமைகளை கண்டு பொறுக்கக்கில்லாது அரி பொங்கிக் காட்டிய அழகு அவதாரம். அதிக பிரயாசை இல்லாமல் இரண்யன் மார்பை எம்பெருமான் நகங்களால் கீண்டானே. தாமரை போன்ற கைகள், அதன் உச்சி போன்ற நகங்கள், தாமரை காடு பூத்தார் போன்ற திருவுருவம். அழியா அழகனான நரசிம்மன் நாரசிம்ஹ வபுகு ஸ்ரீமான் என்று சகஸ்ரநாமமும் அவனை ஏத்துகின்றதே. அத்தகைய நரசிங்கனுக்கு ஜெயம் உண்டாகுக என்கிறார் ஜெயதேவர். கீத கோவிந்தம் சம்ஸ்கிருத வியாக்கியானத்தில் ஒரு சுவையான பொருள் இங்கே காட்டப்படுகின்றது. அதனையும் அனுபவிப்போம்.
நரசிங்கனுடைய கைகள் தாமரையை ஒத்திருக்கின்றன. நகங்களோ தாமரையின் அக்ரபாகம் நுனி போல் விளங்குகின்றன. உலகில் வண்டுகள் தேனுண்ண வேண்டி தாமரையின் நுனிப்பகுதிகளை பிரிப்பதும் கிழிப்பதும் உண்டு. ஆனால் இங்கேயோ பெருமானின் தாமரை கையின் நகங்களாகிற நுனிப்பகுதி இரண்யன் என்னும் வண்டினை கிழித்தெறிந்தது. என்னே விந்தை! சலயசி விக்ரமணே பலிமத்புத வாமன சலயசி விக்ரமணே பலிமத்புத வாமன பதநக நீரஜ நித ஜன பாவன பதநக நீரஜ நித ஜன பாவன கேசவாத்ருத வாமன ரூப ஜய ஜகதீஷஹரே கேசவாத்ருத வாமன ரூப ஜய ஜகதீஷஹரே. லோகேஸ்வரனே, அடியவர்கள் உள்ளங்கவர் கள்வனே, ஒரு குரலாய் இரு நிலம் மூவடி மண் வேண்டினவனே, உனக்கு வெற்றிகள் உண்டாகட்டும். இந்திரனை காக்க உபேந்திரனாகத் தோன்றி மகாபலியிடம் சென்று மூவடி மண் யாசித்து யாவற்றையும் அளந்தவனே, நீ குள்ளனாக வந்ததற்கு வைணவ பெரியவர்கள் சுவையான விளக்கம் தருகின்றார்கள். இந்திரன் தன் ராஜ்யமெல்லாம் இழந்து மகாபலியினால் ஓட ஓட விரட்டப்பட்டு இறைவா என்னை காப்பாற்று என்று அழுதபடியே உன்னிடம் வந்தான். அவன் அழுகை கண்டு நீ குறுகிப் போனாயாம். அதுதான் நீ குள்ளனாக ஆனதற்கு காரணமாம். மகாபலியிடமிருந்து தேவர்கள் தொலைத்த செல்வங்களை ராஜ்யங்களை திரும்ப நீ மீட்ட பொழுது அவைகளை இந்திரனுக்கு தரப்போகின்ற மகிழ்ச்சியில் திளைத்தே குள்ள வாமன உருவத்திலிருந்து நெடிது வளர்ந்த திரிவிக்ரம வடிவம் கொண்டாயாம்.
ஓங்கி உலகளந்த உத்தமன் என்று கொண்டாடப்படும் பேறு பெற்றாய் நீ. அச்சமயம் சத்தியலோகத்தளவும் சென்ற உன் திருவடிகளை நான்முகன் தன் கரங்களால் கழுவி பேறு பெற்றனன். அத்தீர்த்தத்தை சிவன் தன் தலையில் தாங்கி பெருமை பெற்றனன். அதனால்தானே கங்கை ஹரி பாதோதகம், அதாவது ஹரியின் சரணாமிர்தம் என்றழைக்கப்படுகின்றது. அற்புத குள்ளனே, உனக்கு நன்மைகள் எந்நாளும் உண்டாகிடுக என்கிறார் ஜெயதேவர். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. அடியேன் ராமானுஜதாசன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சர்வே ஜனா சுகினோ பவந்து.